ஏங்க எனக்கு ஒரு டவுட்டு. என்ன டவுட்டுனா, அந்த மாடி வீட்டில் இருக்கவங்களுக்குலாம் குளிருமா குளிராதான்னு எனக்கு ஒன்றும் தெரிய மாட்டேங்கி. நான் சிட்டியில் இருந்த வரைக்கும் எனக்கு என்னமோ குளிரே தெரியவே இல்லை. இப்போ ஓட்டு வீட்டில் வந்து கிடக்கேன், அப்படியே கூது அடிக்குது, குளிர், பயங்கர குளிர். இந்த டயத்துக்கு நல்லா வந்து விறகெல்லாம் எடுத்து வச்சு பற்ற வச்சு அப்படியே கூதை காஞ்சோன்னா செம்மையாக இருக்கும். அதோட ஒரு டீயை போட்டு குடித்தா அருமையாக இருக்குங்க. நாங்கள் முன்னாடிலாம் கல்யாணத்துக்கு முன்னாடி எங்கள் அம்மா வீட்டில் இருக்கும் போதெல்லாம் என்ன பண்ணுவோம், இந்த தட்டி தட்டின்னு என்ன சொல்லுவோம், தென்னம் தென்னை மட்டையா அது சொல்லுவோம்ல, அதில் தீயை பொருத்தி அந்தால குளிர் காய வச்சுக்கிட்டு உட்காந்து கிடப்போம் பார்த்துக்கோங்க. இப்போ பாருங்க, தூறல் வேற வந்துச்சு பார்த்துக்கோங்க. அப்படியே வெளியில் போய் பார்ப்போமா வாங்க. இவருக்கு இருட்டு இருட்டில் போயிட்டு என்னடி வீடியோ எடுக்கிறேன்னு என்னமோ கத்த வேற செய்யுது. ஐயோ நம்ம வீட்டுக்குள்ளே ஓடிடுவோம் அப்படின்னு. ஒரே தூறல் வேற வந்துச்சா, தூறல் அந்தால நல்ல குளிர் பார்த்துக்கோங்க. என்ன பண்ணுனே தெரியல. ஒன்றுக்கு ரெண்டு போர்வை பற்றி கூ தூங்கினாலும் கூட கூத போகவே மாட்டேங்குது, பயங்கர குளிர். இந்த டயத்தில் ஹிந்திக்காரனுக்கு தான் நல்ல வியாபாரம். ஏன்னா இந்த கம்பளி போர்வை மாதிரி விற்றுட்டு கிடக்காமல இந்த குளிருக்கு கிழடுட்டையெல்லாம் வாங்கி வாங்கி அதை தான் பொத்திக்கிட்டு கிடக்கு. என்ன செய்ய, பயங்கர குளிராக இருக்குது. எனக்கு இந்த டவுட்டை மட்டும் கமெண்டில் போட்டு விடுங்க. மச்சி வீடு குளிருமா குளிராதுன்னு. ஏதோ மாசியில் மச்சியும் குளிருன்னுவாவ, ஏதோ ஒன்று சொல்லுவாவ, எனக்கு தெரியல. இந்த ஓட்டு வீட்டில் வந்து இந்த மாதிரி மேலே எல்லாம் இந்த கேப் கேப்பாக இருக்கும்ல, அந்த இதுக்கு வந்து அந்த கூதல் இறங்குதோ ஒரு வேளை அப்படிங்கிற மாதிரியும் எனக்கு வந்து தோணுது. அதனால தான் கேட்டேன், மாடி வீட்டில் குளிர் அதிகமாக இல்லை ஓட்டு வீட்டில் குளிர் அதிகமாக அப்படிங்கிறத மட்டும் கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.